Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் உனக்கு ஓர் அற்புதம் நடக்கும். அது நல்லதொரு விசேஷமாகவும் இருக்கும். உனக்காக அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதனால் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் யாரிடமும் ஏங்கி போய் நிற்க வேண்டாம். ஏனென்றால் சுயநலம் உள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது என் மனம் வேதனைப்படும் என்பது உனக்கு தெரியுமா? எனக்கு என் பிள்ளையான நீ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன் என்று உனக்கு வழியே வந்து ஊர்ஜிதம் பண்ணி கொண்டிருக்கின்றேன். உனக்காக உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாருமே ஒரு அகந்தையோடு தான் இருக்கிறார்கள். எப்போதுமே தான் தான் என்று பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்களே, அதனால் உன் நிம்மதியே போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பதும் எனக்கு நன்றாக தெரியும். கவலைப்படாதே, அவர்களின் அகந்தையை நான் அகற்றி விடுகிறேன். உன் அழுகுரலுக்கு சமமான வ வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் தொண்டையை அடைத்து அந்த நிலையை அவர்களுக்கும் உணரச் செய்வேன். நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். உனக்கு பாதுகாப்பாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? கவலைப்படாதே. மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, தூய்மை இவை இரண்டுமே எப்பொழுதும் உன் உனக் உனக் உனது பிரதான குறிக்கோளாக வைத்து கொள்ள வேண்டும். ஒருவன் காத்தாடியை யாகத்தை நோக்கி ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள பொறுமையும் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகிறது. அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கை. நீ உனது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கை, பொறுமை மட்டும்தான். ஏற்றி விடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வர வேண்டும் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதே போலத்தான் நம் வாழ்க்கையும். நம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி நீ மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கிறான் என்றால் அந்த ஏற்றி விடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் வந்து சேருகிறது. இதே போலதான் உனது வாழ்க்கையும். ஒவ்வொரு முயற்சியிலும் உனது குறிக்கோளை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியும் மனமும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால் அவன் நினைத்ததை உன் சாயப்பா நிச்சயமாக நடத்தி தருவேன். அவனுடைய லட்சிய லட்சியத்துக்காக நான் ஏழு கடலையும் தாண்டி வந்து உதவி புரிவேன். எந்த சூழ்நிலையிலும் மன தைரியத்தை இழக்க வேண்டாம். உன் சாயப்பா மீது நம்பிக்கை வை. உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி என் செல்லமே. ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகிறாய்? நிச்சயமாக மாறுதல்கள் நடக்கப் போகிறது. உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாய் ஆகப் போகிறது. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை உன்னுடைய கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதிதான். உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வழி இழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் உன் சாயப்பா வசிக்கிறேன் என்று உனக்கு அப்பொழுது ஞாபகப்படுத்துகிறேன். காயப்படுவது நீ மட்டுமில்லை, நானும் தான். உன்னை காயப்படும்படி நான் தெரிந்ததும் உனக்கு செய்வேனா? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே உன் சாயப்பா விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கையை எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பாளோ, அதே போலத்தான் நான் உன் மனதை ரணப்படும்படி பேசியவர்களின் காயத்தில் இருந்து உன்னை நான் காப்பேன். ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரிய வைக்கவே நான் எவ்வாறு உனக்கு நிகழ்த்துகிறேன். உன் மனம் என்பது கோட்டை போல் கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன். ஒரு நாள் கோட்டை போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானம் படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நிற்பாய். ஆம் செல்லமே, இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. பயப்பட வேண்டாம். உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தை கண்டு பறவை பயப்படுகிறது என்ற தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் தனியாக விட்டுவிடும்.
அப்பொழுது அந்த தாய் பறவைக்கு தெரியாது தன் பிள்ளை பயப்படும் என்று. அதையும் தாண்டி அப்படி செல் செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்காகத்தானே. அதே போலத்தான் உன்னையும் உன் சாயப்பா நான் பயிற்றுவிக்கிறேன். இதுதான் என்ற சாய்தேவா உனக்கு தரும் பயிற்சி. இதில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ என்ன செய்வாய்? மூழ்கி விடமாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கிறேன், கவலைப்படாதே. கஷ்டமான தருணத்தில் நீ உன் சாயப்பாவை மனதார நினைத்து சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து விட்டாயாலே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன் கூட இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக உணர்த்தி வைப்பேன். கண்டிப்பாக நீ அந்த சமயத்தில் சாயப்பா பக்கத்தில் இருக்கிறார் என்ற உணர்வை நீ கண்டிப்பாக உணர்வாய் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ நலமுடன் வாழ எல்லா வசதி வசதி வாய்ப்புகளையும் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா நிலைகள் நிலைமையும் மாறும். அதை மாற்றி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உன்னை நல்லதொரு நிலைமையில் வைப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. முதல் நாளில் நாளை வாரத்தின் முதல் நாளிலேயே உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். நிம்மதியாக இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.